அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆடி இருபத்தி மூணு இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் August எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று வரலட்சுமி விரதம், பௌர்ணமி கிரிவலம், பௌர்ணமி திருவோண விரதம். அதேபோல் இன்று மேல் நோக்கினால் அனைத்தும் சேர்ந்து வருவதால் இந்த நாள் விசேஷமான நாள். இந்த நாளில் வரலட்சுமி விரதம் இருந்தால் மகாலட்சுமியுடைய அருளை முழுமையாக பெற முடியும். வாழ்க்கையில் போராட்டங்களும் கஷ்டங்களும் விலகி உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் பொருளாதார செல்வமும் வளர்ச்சி அடையும். கருத்தில் கொள்ளுங்கள். சாதாரணமாக வர வரலட்சுமி விரதம் சிறப்பானதாக இருந்தாலும் அதை விட மிக சிறப்பானது இந்த திருவோண விரதமும் சேர்ந்து வருவதால் மிக அற்புத பலனை உங்களால் பெற முடியும். லட்சுமி அம்மாவும் வெங்கடேச பெருமாளும் இணைந்து இந்த நாளில் அருள் புரிவதால், அது கூட சந்திர பகவானும் சேர்ந்து, அதாவது மும்மூர்த்திகள் போல் முக்கூட்டணிகள் அமைத்து இந்த நாளை வழி நடத்துவதால் கண்டிப்பாக இந்த நாள் இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்களுக்கும் இந்த திருவோண விரதம் இருக்கிறவங்களுக்கும் இந்த நாள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அவங்கள் நினைக்கும் காரியங்கள் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்கள். அதனால் இந்த நாளை அனைவரும் பயன்படுத்தி வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானதை பெற்றிடுங்க. அற்புதமான நாள். அதே போல் இந்த கிரிவலம் செல்கிறவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ பௌர்ணமி வந்து ரெண்டு ஐம்பத்தொன்றுக்கு தான் பௌர்ணமி பிறக்குது. அதனால் இந்த கிரிவலம் செல்கிறவங்க ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் விட்டுட்டு, இப்போ குறிப்பாக நாலுலேருந்து நாலரை எடுத்துக்கலாம், இல்லை நாலரைக்கு மேலேயும் எடுத்துக்கலாம். அதிலேருந்து இந்த கிரிவலம் சென்றீங்கன்னா அந்த கிரிவலத்துடைய மதிப்பு அதை எப்படின்னா பரிபூர்ணமாக ஆசீர்வாதத்தை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். கிரிவலம் செல்லக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து நாலரைக்குள்ளே நீங்கள் ஆரம்பிக்கலாம். மிகவும் சிறப்பு. அதே போல் அடுத்த நாள் மறுநாள் நாலு மணி மட்டும் இந்த கிரிவலத்துடைய சிறப்பு இருக்குது. இன்று நாலு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலை நாலு மணி மட்டும் கிரிவலம் செல்லலாம். கிரிவலம் செல்கிறவங்க நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நட்சத்திரம் இன்று பிற்பகல் மூணு நாற்பத்தி ஏழு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். திதி இன்று பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தொன்று வரை சதுர்த்தி, பின்பு பௌர்ணமி. யோகம் வந்து இன்று சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம். சந்திராசன ராசி மிதுனம் கடகம். சந்திராசனம் பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம், கடக ராசி கடக லக்கணம் மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ளே மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படுத்தும். அதே போல் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்கிறவங்க, தொலைதூர அலுவலகம் செல்கிறவங்களாம் வீட்டிலிருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளையும் சரியாக எடுத்துட்டீங்களா பார்த்துட்டு கிளம்புங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களால் இந்த நாளை செலவழிக்க முடியும். சந்திராசம் இருக்கிறவங்க எந்த ராசியாக இருந்தாலும் விழிப்புணர்வோடு தான் இருக்கணும். சந்திராசத்தை பொறுத்த மட்டும் பகை, சண்டை சச்சரவு, விபத்து, கணவன் மனைவியுடைய பிரச்சனை, அலுவலகத்தில் அவப்பேறு பிரச்சனை, மேல் அதிகாரிகள் மோதல் போக்கு அனைத்தையும் கொடுக்கும். நம்ம தான் நம்மளை தற்காத்து கொள்ளணும், கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்தினா குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதுவும் இந்த நாளை இன்றைய நாளை பயன்படுத்தினா மிக சிறப்பான பலனை பெற முடியும், கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா வரலட்சுமி விரதம், பௌர்ணமி கிரிவலம், பௌர்ணமி திருவோண விரதம் அனைத்தும் சேர்ந்து வருவதால் இந்த நாளில் அதிகமான இயற்கை சக்தி இருக்கும். அதனால் இந்த நாளில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தினால் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது மாலை டைமை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சந்தான பாக்கியம் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகுகாலம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் மாலை மூணு டு நாலு முப்பது, குளிகை காலை ஏழு முப்பது டு ஒன்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் இன்று மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கம் ஏற்றணும். ஏன்னா இன்று மேற்கு தசநாதன் வழி நடத்துகிறார். அதனால் நீங்கள் மேற்கு சைடு பார்த்து ஏற்றினால் மட்டுமே உங்களுக்கு வேண்டுதல் மிக விரைவில் உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
மீதி திசையில் பார்த்து ஏற்றினால் காலதாமதமாக தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டுக்கு இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஏரியாவுக்கு தேடி போகிறோன்னா அது சரியான வழியில் போனால் மட்டுமே மிக சீ சீக்கிரமாக போய் சேருவோம். வழி மாறிட்டோன்னா சுற்றின்னு தான் போய் சேருவோம். இது புரியறதுக்காக சொல்கிறேன். அதே போல தான் எந்த தசநாதன் வழி நடத்துகிறாரோ அந்த தசநாதன் விளக்கம் கற்பூரம் ஏற்றினால் மிக விரைவில் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுகமான நாள், உள்ள மகிழும், கணவன் மனைவிடையும் ஒற்றுமை கூடும், அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். இன்று ஒரு சுகமான உணர்வை மேச ராசிக்காரர்கள் உணர்வார்கள். அற்புதமான நாள். இன்று உங்களுக்கு பிடித்த உணவுகளும் உண்ணும் மகிழலாம். அற்புதமான நாள். ரிஷபராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், வரைவு இரட்டிப்பாக நாள். இந்த சிறு தொழில் செய்கிறீங்க, தக்காளி வெங்காயம் பூண்டு காய்கறி விற்கிறீங்க, இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், நன்மையான நாள், உள்ள மகிழும், கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும், நெருக்கம் அதிகமாக இருக்கும், அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும், மேல் அதிகாரிகிட்டையும் பரிசு பாராட்டுகள் பெறுவீர்கள். அற்புதமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதிகம் கீழே சிரமங்களும் சிக்கல்களும் கவலைகளும் பண விரயங்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் இந்த நாளை மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. யார்கிட்ட பேசினாலும் வார்த்தையை கவனமாக பேசுங்க. இல்லைனா வார்த்தையால் பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கடகராசிக்காரர்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே இருக்குது. ஒரு மன கஷ்டம், பொருள் கஷ்டம், பண விரயம், ஒரு பயம், ஒரு பீதி இதெல்லாம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், பக்திமயமான நாள், உள்ள மகிழும். அதே போல் இறைவனுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் மனமும் இன்று இறையருளை தீரும். கோயிலுக்கு சென்று வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று நாள் அற்புதம். துளாராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமான நாள், ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நாள். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களு உங்களுடைய தெளிவு இருக்கும். அதே போல் உங்களுடைய பேச்சை மேலதிகாரிகள் கேட்பார்கள். அற்புதமான நாள்.
விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். பரிசுகளும் பாராட்டுகளும் பெறக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சுகமான நாளாக அமையும். அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். வெற்றிகள் உங்கள் காலடியில் வந்து விழக்கூடிய நாள். வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய நாள். அற்புதமான நாள். இந்த நாள் உங்களை ஜெயிச்சு காட்டக்கூடிய நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். நலமான நாள், சுகமான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பும் மரியாதை உயரும். அதே போல் பொருளாதார நெருக்கடியும் பண நெருக்கடியும் குறையும். பணங்கள் பல வழியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு ஒரு கீர்த்தியும் ஒரு ஜெயத்தையும் உள்ள மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை தரக்கூடிய நாள். ஒரு விருத்தியை தரக்கூடிய நாள். ஒரு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். கும்பராசிக்காரர்கள் இன்று முழுவதும் மனம் மகிழ்ச்சியுடனும் ஒரு வித்தியாசமான உணர்வை உணரலாம். அற்புதமான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள். அற்புதமான நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் உங்களால் இந்த நாளில் வெற்றி பெற முடியும். அற்புதமான நாள். மீனராசிக்காரர்கள் இந்த நாளை பயன்படுத்தி வாழ்க்கையில் சிறப்பான வெற்றிகளை பெறலாம். கருத்தில் கொள்ளுங்கள். இந்த மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் சந்திராம்சம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படுத்தும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இன்று வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க மிகவும் சிறப்பான பலனை பெற முடியும். அதே போல் திருவோண விரதம் இருக்கிறவங்களும் மிக அற்புத பலனை பெற முடியும். கிரிவலம் செல்றவங்களும் அற்புத பலனை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். இது மூணுத்தையும் ஒன்றா செய்கிறவங்க மிகவும் மிக அற்புதமான பலனை பெற முடியும். யார் யாருக்கு இறைவன் என்னென்ன செயலை இன்று செய்யணும் என்று எழுதி வைத்திருக்காரோ தளபதி அது அடிப்படையிலேயே நடக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.